Excuse me sir.
ஆ, உள்ளக்க வாங்க.
Good morning sir.
Ah, good morning.
Sir, interview முடிஞ்சிருச்சு. ஆனா மேனேஜர் உங்களை பார்த்துட்டு வர சொன்னாங்க சார். நீங்க ஏதாவது கொஸ்டின் கேட்கணுமா சார்?
உங்க பேரு, நீங்க எந்த ஊரு, அதெல்லாம் டீடைல்ஸ் சொல்லுங்க.
என் பேரு பிரியா. நான் தஞ்சாவூர் மாவட்டத்துல ஒரு கிராமத்துல படிச்சு வளர்ந்தேன். வேலைக்கு ட்ரை பண்ணி எங்க அக்கா வீட்டுக்கு இப்ப வந்திருக்கேன் சார். இந்த வேலை மட்டும் எனக்கு கிடைச்சா என் குடும்பத்துக்கு ரொம்ப உதவியா இருக்கும் சார். நான் அக்கவுண்ட்ஸ்லாம் நல்லா பார்ப்பேன் சார்.
ஓ, உங்க வீடு அப்ப?
தஞ்சாவூர் கிராமத்துல எங்க வீடு இருக்கு சார். வேலை மட்டும் கன்ஃபார்ம் ஆயிருச்சுன்னா நான் எங்க அக்கா வீட்ல இருந்தே வந்துருவேன் சார். டிராவல் ஒரு டூ கிலோமீட்டர் தான் சார் இருக்கும்.
ம், ஓகே, நீங்க வெளியில இருங்க, நான் சொல்றேன்.
ம், okay sir, thank you.
Priya அலட்டிக்காத பொண்ணா இருக்காளே, இவ்வளவு அழகா இருந்தாலும் ஒரு கர்வம் இல்ல, அமைதியா எவ்வளவு பொறுப்பா பேசுறா. இந்த பொண்ணு மட்டும் நம்ம ஆபீஸ்க்கு வந்தா நம்ம நிர்வாகம் நல்லா இருக்குமே. ஆ பிரியா,
ஆ சொல்லுங்க சார்.
நாளையில இருந்து இந்த ஆபீஸ்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம் பிரியா. நான் மேனேஜர்கிட்ட பேசுறேன், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு போங்க.
Thank you sir, thank you so much. இந்த பெரிய கம்பெனில எனக்கு வேலை கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை சார். ரொம்ப thanks sir, ரொம்ப thanks.
<laughs> இந்த கம்பெனி வேணா பெருசா இருக்கலாம், ஆனா உழைப்பும் திறமையும் இருந்தா இந்த கம்பெனில கண்டிப்பா எடுத்துக்கிருவோம். நாளையில இருந்து ஜாயின் பண்ணிக்கிறங்க.
Okay sir, okay.
Priya, <laughs> என்னமோ தெரியல, இந்த பொண்ணை பார்த்த உடனே வேலைக்கு எடுக்கணும்னு எனக்கு தோணிருச்சு. ஓ, இன்னும் மேனேஜர்கிட்ட சொல்லலையே, டக்குன்னு சொல்லுவோம்.
அக்கா, அக்கா. என்னடி பிரியா, என்னடி ஆச்சு? ஏண்டி பிரியா கத்துற? எதுவும் வேலையில கிடைக்கலையாடி? விடுடி, கிடைக்காட்டி பரவாயில்ல, அடுத்தாப்புல வேற கம்பெனிக்கு ட்ரை பண்ணா உனக்கு கிடைச்சிருமுடி. அக்கா, அது ஒண்ணும் இல்லக்கா, எனக்கு போன கம்பெனில எனக்கு வேலை கிடைச்சிருச்சு. என்னது, வேலை கிடைச்சிருச்சா? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி பிரியா. உன் அறிவுக்கும் திறமைக்கும் வேலை கிடைச்சிரும்னு நான் அப்பவே எதிர்பார்த்தேன்டி. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. இனிமே நம்ம கஷ்டம்லாம் தீர போகுது. அப்பா அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க நம்மள வளர்க்கறதுக்கு. மாரியாத்தா, காளியாத்தா, என் தங்கச்சிக்கு வேலை கிடைச்சிருச்சு. அடுத்த மாசமே வந்து உனக்கு பொங்க வைக்கிறேன் ஆத்தா, பொங்க வைக்கிறேன். என் தங்கச்சி படிச்ச படிப்புக்கும் திறமைக்கும் வேலை கிடைக்காம போயிருமா? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி பிரியா. அம்மா அப்பாவுக்கு போன் போட்டு சொன்னியா? இல்லக்கா, இனிமே தான் போன் போட்டு சொல்லணும். இந்தாக்கா ஸ்வீட் வாங்கிட்டு வந்தேன், பிள்ளைகளுக்கும் கூட நீனும் சாப்பிடுக்கா. மாமா வந்துட்டாங்களா? மாமா இன்னும் வரலடி, அவங்க வர நைட்டு எட்டு மணிக்கிட்ட ஆகும். நீ வேலைக்கு போகும்போதே மாமா ஆல் the பெஸ்ட்னு சொல்ல சொன்னாங்கடி, நான் தான் மறந்து தொலைச்சிட்டேன். சரிக்கா, பிள்ளைகள் என்ன வந்துருச்சாக்கா?
இல்லடி, பிள்ளைகளுக்கு அஞ்சு மணிக்கு தானே ஸ்கூல் விடு, வந்த உடனே கொடுக்கறேன். சரிக்கா, இந்த புடி. அடியே, இன்டர்வியூக்கு போகும்போது மன குழப்பத்திலேயே போனேன். இந்த கம்பெனி பெரிய கம்பெனி, என்னை வேலைக்கு எடுப்பாங்களோ எடுக்க மாட்டாங்களோன்னு குழப்பத்திலேயே போனியடி. ஆமா ராணி அக்கா, நான் இன்டர்வியூக்கு போற வரைக்கும் கூட எனக்கு நம்பிக்கையே இல்ல தெரியுமா? என்னைய ரெண்டு பேரும் இன்டர்வியூ பண்ணாக்கா, ஒன்னு மேனேஜர், இன்னொன்னு கம்பெனியோட ஆபீசரே என்னைய இன்டர்வியூ பண்ணா தெரியுமா? நான் டக்கு டக்கு டக்குன்னு பதில் சொன்னேன். என் தங்கச்சி அறிவாளி தானே, அவ டக்கு டக்கு டக்குன்னு தானே பதில் சொல்லுவா. அடியே, சம்பளம்லாம் எவ்வளவுடி? அக்கா, அதெல்லாம் இப்பெல்லாம் சொல்ல மாட்டாக்கா, ஃபர்ஸ்ட் சேலரி வந்த பின்னாடி தான் தெரியும். நாம அந்த கம்பெனிக்கு எவ்வளவு உழைக்கிறோம்னு பார்த்துட்டு தான் சம்பளத்தை உயர்த்தி கொடுப்பாங்க. மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு தேர்ட்டி கே கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்க்கா. தேர்ட்டி கேவா? அப்படின்னா முப்பதாயிரத்துக்கு மேல இருக்குன்னு நினைக்கிறேன்க்கா. ரொம்ப சந்தோஷம் பிரியா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனிமேலாவது நம்ம குடும்ப கஷ்டம்லாம் குறையட்டும். அக்கா, எனக்கு அந்த ஆபீஸ் ரொம்ப பிடிச்சிருக்குக்கா. எல்லாரும் ஜாலியாவும் ஃப்ரெண்ட்லியாவும் பழகுறாங்க. எனக்கு இப்ப கூட நம்பிக்கையே இல்லக்கா எனக்கு அந்த ஆபீஸ்ல வேலை கிடைச்சிருச்சுன்னு. நீங்க நாளையில இருந்து வேலைக்கு வரலான்னு என் கையில அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்குற வரைக்கும் எனக்கு நம்பிக்கையே இல்லக்கா. அதை வாங்கவும் எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா? நாளையில இருந்து வேலைக்கு வர சொல்லிட்டாங்களாமா? ஆமாக்கா. நம்ம வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம், இனிமேலாவது நம்மளுக்கு வாழ்க்கையில நிம்மதி வரட்டும். ஆமாக்கா, ஒரு வேளை சாப்பாடு கிடைக்க கூட எவ்வளவு கஷ்டப்பட்டோம். ஆமாண்டி பிரியா, இனிமேலாவது நம்ம வாழ்க்கை நல்லபடி அமைய முடி. சீக்கிரமா போய் அம்மா அப்பாவுக்கு போன் பண்ணி சொல்லுடி, அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆ சரிக்கா, சீக்கிரமா சொல்லிட்டு வா, சாப்பிடணும்ல, காலையிலயும் சாப்பிடாம போயிட்ட. ஆ சரிக்கா சரிக்கா. என் தங்கச்சிக்கு வேலை கிடைச்சது என்னமோ எனக்கே வேலை கிடைச்ச மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நானும் நாலு எழுத்து நல்லா படிச்சிருந்தா நானும் வேலைக்கு போயிருந்திருக்கலாம், கை நிறைய சம்பாதிக்கலாம். ஆனா என் தலையில தான் படிப்பு ஏறலையே. இப்ப இந்த வீட்டுக்குள்ளேயே கிடந்துகிட்டு பாத்திரத்தை விளக்கவும் வீட்டை கூட்டவும் பிள்ளைகளை பார்க்கவும் புருஷனை பார்க்கவும் மாமியாரை பார்க்கவும் இப்படியே என் பொழுது போகுது. வீடியோ பார்க்குற நண்பர்களே, படிப்பு ரொம்ப முக்கியம், விளையாட்டும் கொஞ்சம் இருக்கணும். ஆனா வாழ்க்கைக்கு படிப்பு ரொம்ப முக்கியம். நீங்களும் நல்லா படிச்சு பெரிய நிலைமைக்கு போகணும், அதான் இந்த ராணி அக்காவோட ஆசை. அடியே கமலி, என்னடி இவ்வளவு நேரம் தூங்கிக்கிட்டு இருக்க? சீக்கிரமா கிளம்புடி. அம்மா ஒரு டூ மினிட்ஸ்மா. என்னது டூ மினிட்ஸா? அடியே மணி எத்தனை தெரியுமா? மணி என்னம்மா ஆறரை மணி தானே ஆகுது. ஆறரை மணியா? மணி எட்டரை மணிடி. உன் அண்ணனே ஆபீஸ்க்கு போயிட்டான். ஆ, எட்டரை மணியா? அம்மா உனக்கு பொறுப்பே இருக்காதம்மா. காலேஜ் ஓபன் பண்ணி முத தாட்டி இன்னைக்கு தான் நான் காலேஜுக்கு போறேன், அன்னைக்கு லேட்டா போனா எப்படிமா? அடியே காலையில ஆறு மணியில இருந்து கமலி எந்திரி கமலி எந்திரின்னு காவு காவு காவுன்னு கத்திக்கிட்டு கிடக்கேன். எனக்கு என்னன்னு தூங்கிட்டு இப்ப என்னையவே திட்டுறியா?
என்னம்மா, நான் மொத மொத காலேஜ் போகும்போது அண்ணனோட கார்ல தான் போய் இறங்கணும்னு பிளான் தான் பண்ணி வச்சிருந்தேன். என்னை அண்ணன் விட்டுட்டு போயிட்டாங்களா? அடியே, எட்டரை மணி வரைக்கும் நீ நல்லா தூங்கிக்கிட்டு கிடப்ப. அவனுக்கு ஆபீஸ்ல ஆயிரத்தெட்டு வேலை இருக்காதடி. அடியே, இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு சீக்கிரமா எந்திரிச்சு கிளம்புடி. ஒன்பது மணிக்கு காலேஜ் ஆரம்பிக்கிற டைம், ஆனா எட்டரை மணி வரைக்கும் நல்லா பெட்டில் தூங்கிக்கிட்டு என்னையவே கிழிச்சுக்கிட்டு கிடக்கா. சீக்கிரமா எந்திரிச்சு போ. அம்மா, நான் அப்ப இன்னைக்கு பஸ்ல தான் போகணுமா? அடியே, உன் அண்ணன் எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணான் தெரியுமா? அவனுக்கும் லேட் ஆகுதுலடி. நான் தான் அவனை போன்னு சொன்னேன். இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி ஆட்டோ பிடிச்சு போ, இல்லைன்னா பஸ்ல போடி. உங்களுக்கு எப்பயுமே அண்ணன் மேலதான் பாசம், என் மேல உங்களுக்கு பாசமே கிடையாதுமா. ம், இப்படியே பேசிக்கிட்டே இரு. மணி அஞ்சு நிமிஷம் கூட ஆயிருச்சு பாரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல எப்படி கிளம்புவியோன்னு பாப்போம். இது அஞ்சு நிமிஷத்துல கிளம்பி வரேமா. எனக்கு சாப்பாடு ரெடி பண்ணி வை. தோசையும் தக்காளி சட்னியும் ரெடி பண்ணி வைமா. அதெல்லாம் ரெடியா தாண்டி இருக்கு, சீக்கிரமா குளிச்சிட்டு வா. காலேஜ் படிக்க போறா, இன்னும் விளையாட்டு பிள்ளையாவே இருக்கா.
ராணியக்கா.
அடி சின்ன பொண்ணு, வா வந்து உட்காரு. அடியே சின்ன பொண்ணு, நல்லா தூங்குனியாடி? இடம் மாறி தூங்கவும் தூக்கம் கூட வந்திருக்காது. என்ன?
இல்லக்கா, அதெல்லாம் நல்லா தான் தூங்குனேன்.
சரிடி சரிடி, தூங்குனா சரிதே. எங்க தம்பி எந்திரிச்சிட்டாங்களா? காப்பி கீப்பி குடிக்கிறாங்களான்னு கேளுடி.
அக்கா இப்ப தாக்கா எந்திரிச்சாங்க, இந்த குளிக்க போயிருக்கா அக்கா.
அடியே, நீ டீ குடிக்கிறியாடி?
அக்கா இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டும்க்கா, அப்புறமாட்டி குடிக்கிறேன்.
ஆ சரிடி. அடியே பிரியா, பிரியா, தோசை சுட்டுட்டேன் பாரு, வந்து சாப்பிட்டுட்டு கிளம்புடி. மணி ஆயிருச்சு பாரு, அப்புறம் பஸ் போயிரும், நடந்துதே போகணும். சீக்கிரம் வாடி. ஆ இந்த வரேன்க்கா.
ராணி அக்கா, யாருக்கா பிரியா?
அடியே, உனக்கு தெரியாதுல்லடி, என் தங்கச்சி ஊர்ல இருந்து வந்திருக்காடி. படிப்புலாம் முடிச்சிட்டா, வேலை பார்க்கறதுக்காக வேலை தேடி வந்துட்டா, வேலையும் கிடைச்சிருச்சுடி. இங்கதான் இருந்து வேலைக்கு போற மாதிரி.
ஓ அப்படியாக்கா, மூச்சுக்கு முன்னூறு தாட்டி என் தங்கச்சி பிரியா என் தங்கச்சி பிரியான்னு சொல்லிக்கிட்டே கிடப்பியே.
அட ஆமாண்டி, அவளேதான்.
ராணி அக்கா, உனக்கு நான் ரொம்ப இம்சையை கொடுக்குறனோ?
அடியே, ஏண்டி இப்படி பேசுறவ?
இல்லக்கா, நீனே உன் மாமியார் கஷ்டத்துல இருக்க, இதுல நான் எங்க வீட்டுக்காரும் இங்க வந்து தங்கி இருக்கோமே, உன் மாமியார் உன்னை ரொம்ப திட்ட போகுதுக்கா.
அடியே, என் மாமியார் பேத்திலாம் கணக்குலயே எடுக்க கூடாதடி. அது என்ன புதுசாவா திட்ட போகுது? தினமும் பொழுதோட திட்டிக்கிட்டே கிடக்க போகுது. நான்லாம் அதை கண்டுக்கிறதே இல்லடி. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு பாத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதே.
ஏக்கா சும்மாவே உன் மாமியாரும் நொய்யி நொய்யின்னு உன்னை திட்டிக்கிட்டே இருக்கும், இதுல நானும் எங்க வீட்டுக்காரும் இங்க வந்து தங்கி இருக்கிறனால உன்னை ரொம்ப கிழிக்க போகுதுக்கா. எனக்கு மனசு கஷ்டமாவே இருக்கு.
அடியே சும்மா கிடடி, என்னமோ அடுத்தவங்கிட்ட பேசுற மாதிரில பேசிக்கிட்டு கிடக்கா. எனக்கு ஏதாச்சும் கஷ்டம்னா உங்க வீடை தேடி தானடி ஓடியாரேன். எனக்கு எம்புட்டு ஆறுதல் சொல்லியிருப்ப, எனக்கு எவ்வளவு சாப்பாடுலாம் போட்டிருப்ப, அதெல்லாம் நான் மறப்பேனாடி. நீ என்னைய என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியலடி. ஆனா என் கூட பிறந்த தங்கச்சியத்தான் உன்னைய நான் பாத்துக்கிட்டு கிடக்கேன்.
ராணியக்கா ராணியக்கா, இருந்தாலும் உன்னைய போட்டு கஷ்டப்படுத்துறேன்னு சொல்லிட்டு தங்க மனசு வலிக்குது.
அடியே என்னடி இருந்தாலும் வந்தாலும் போனாலும்னு. அக்கா சாப்பாடு ரெடி ஆயிருச்சா? ஆ ரெடி ஆயிருச்சுடி. நீ ஆபீஸ் கிளம்பிட்டியா? ஆ கிளம்பிட்டேன்க்கா. சின்ன பொண்ணக்கா எப்படி இருக்கீங்க? அக்கா எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க, கேட்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுக்கா. எப்படி கலகலகலன்னு பேசிக்கிட்டு இருப்பீங்க?
என்னத்த நான் நல்லா இருக்கேன். நீ எப்படிம்மா இருக்க? நீ எப்பம்மா ஊர்ல இருந்து வந்த?
நான் ஊர்ல இருந்து வந்து ரெண்டு நாள் ஆச்சுக்கா. இந்தாடி பிரியா தோசை, சீக்கிரமா சாப்பிட்டுட்டு கிளம்பு. பஸ் எட்டே முக்காலுக்கே வந்துரும். விட்டா அப்புறம் நடந்துதே போகணும் பாத்துக்க. ஆ ஆ சரிக்கா. சின்ன பொண்ணு அக்காக்கும் தோசையை சுட்டு கொடுக்கா. ஆ குடுக்கறேன்டி. சின்ன பொண்ணக்கா அதெல்லாம் கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிரும்.
அந்த நினப்புல தாம்மா நானும் இருக்கேன்.
சரி ராணி அக்கா, நான் சாப்பிட்டுட்டு ஆபீஸ்க்கு கிளம்புறேன். ஆ சரிடி, வச்சிட்டு வச்சிட்டு போயிடக்கூடாது, எல்லாத்தையும் சாப்பிடணும் பாத்துக்க. ஆ ஆ சரி சரிக்கா. அடியே சின்ன பொண்ணு எந்திரிச்சிட்டியாடி? இந்தாடி உனக்காக இட்லி சுட்டு கொண்டு வந்தேன். வா வசந்தி வா, வந்து உட்காரு. என்ன ராணி அக்கா காலையிலேயே நீ தோசை ஊத்த ஆரம்பிச்சிட்டியா? ஆமாண்டி, பிள்ளைகளுக்கு இந்த என் தங்கச்சி பிரியாக்கும் கொடுத்து விடணும்ல, அதே வெள்ளனத்திலேயே செய்ய ஆரம்பிச்சேன். அடியே வசந்தி, நீ ரெண்டு தோசையை சாப்பிடுவே. இப்பத்தே எங்க வீட்ல ஒரு தட்டு இட்லி சாப்பிட்டேன், அது என்னமோ சாப்பிட்ட மாதிரியே தெரியலக்கா. என்ன இருந்தாலும் நீ சுடுற தோசை கார சட்னி மாதிரியே வராது பாரு. ஒரு ரெண்டு தோசை வைக்கா, நீ வேற சொல்லிப்புட்ட. நான் தோசை வேணாம்னு சொன்னாலும் உன் மனசு கஷ்டப்படும். ரெண்டே ரெண்டு வை. இந்த தாரண்டி, இந்தாடி வசந்தி சாப்பிடு. என்ன ருசியா இருக்கு இந்த கார சட்னிக்கு இந்த தோசைக்கு. இன்னும் பத்து தோசை சாப்பிடலாம் போல இருக்கு. ஏக்கா சின்ன பொண்ணு சாப்பிட்டாளா? இல்லடி வசந்தி, இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டும் சொன்னா. ஏண்டி காலையில இம்புட்டு நேரம் ஆயிருச்சு, ஏண்டி சாப்பிடாம கிடக்க? ராணிய காட்ட ரெண்டு தோசை வாங்கி சாப்பிடுடி.
ம் இந்த சாப்பிட்றேன்க்கா.
எக்கா வார வழியில ஒரு காமெடி நடந்துச்சுக்கா, அது நினைச்சு நினைச்சு பார்த்தாலே சிரிப்பா வருது. என்னடி வசந்தி காமெடி? அக்கா சின்ன பொண்ணு மாமியாரு நேத்து வாச தொளிக்கிறப்ப வலிக்கு விட்டு கீழே விழுந்துருச்சாங்கா. காலுல அடிபட்டு கால்ல வீங்கி போய் கிடக்க.
ஆ என்னது வலிக்கு விழுந்துட்டாங்களா?
அடியே என்னடி நீ சாக்காகுற, சாக்க போற சாக்க போற? அதானடி, அவ வலிக்கு விழுந்தா என்ன, இல்ல கிணத்துக்குள்ள விழுந்தா உனக்கு என்ன? உன் மாமியார் மேல உனக்கு இன்னும் அக்கறை இருக்கத்தேண்டி செய்யுது.
அக்கா இருந்தாலும் அது வயசான கிழவிலக்கா, விழுந்து விழுந்து ஏதாச்சும் ஆகி போயிருச்சுன்னா அதான் கொஞ்சம் பதட்டப்பட்டுட்டேன்.
அடி அந்த கிழடி மேல நீ பதட்டமும் பட வேணாம், பாசமும் பட வேணாம்டி. நைட்டோட நைட்டா உன் புருஷனையும் உன்னையும் துரத்தி விட்ட கிழடிக்கு என்னடி நீ அனுதாபம் காட்டிக்கிட்டு கிடக்க?
அதானே, நடு ராத்திரின்னு கூட பார்க்காம பெத்த மயனையும் மருமகளையும் துரத்தி விட்ட கிளடி இருந்தா என்னடி, செத்தா என்னடி? இப்பதான் அந்த கிழடிக்கு சின்ன பொண்ணோட அருமை பத்தி தெரியும். இருக்கிறப்ப தெரியாது மனுஷிக்கு. ஆமாக்கா, சின்ன பொண்ணு என்னதான் விளையாட்டுத்தனமா இருந்தாலும் வீட்டு வேலை எல்லாம் செஞ்சுடுத்தே நம்மளெல்லாம் பார்க்க வருவா. இப்ப அந்த கிழடிய மல்லு கட்டிக்கிட்டு கிடக்கு போல இருக்கு. அடியே சின்ன பொண்ணு, நீ உன் புருஷன்ட்ட நேத்து பேசின பேச்சுக்கு வைராக்கியமா இருந்து முன்னேறி வருவேன்னு பார்த்தா மாமியாருக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு கிடக்கா. நீ எவ்வளவு பட்டாலும் திருந்த மாட்டேடி.
ஏக்கா, என் மாமியார் என்னைய வீட்டை விட்டு துரத்தி விட்டதை நான் ஒரு காலம் மறக்க மாட்டேன்க்கா. நான் செத்தா கூட மறக்க மாட்டேன். இருந்தாலும் வயசான கிழடியே ஏதாச்சும் ஆகி போயிருமேன்னு சொல்லி தான்க்கா பதட்டப்பட்டேன்.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நீ பட்ட அசிங்கத்தை நினைச்சுக்கிட்டே இருடி. உன் பிறந்த வீட்டுல எம்பிட்டு அசிங்கப்படுத்தினாங்க, உன் புகுந்த வீட்டுல எம்பிட்டு அசிங்கப்படுத்தினாங்க. அதை நினைக்க நினைக்க தாண்டி நீ முன்னேற முடியும். அட்ராசக்கா அட்ராசக்கா, அப்படித்தான் அப்படித்தான். அங்கே பாருவே ராணி அக்கா என்னமா பேசுதுன்னு. ஆமாண்டி வேணசா, பின்ன என்னடி, இன்னும் விளையாட்டுத்தனமா இருந்தா உன்னைய ஏறி மிதிச்சுட்டு எல்லாரும் போய்கிட்டே இருப்பாங்கடி. இனிமேயாவது முழிச்சுக்க.
ஆமா ராணி அக்கா, நீ சொல்றது உண்மைதான். விளையாட்டுத்தனமா இருக்க கண்டிதானே என்னை விரட்டி விட்டாங்க. இனிமே நானும் வாழ்க்கையில முன்னேறி காட்டுவேன்க்கா, காட்டுவேன்.
அம்பிட்டு தாண்டி அம்பிட்டுத்தேன். நீ முழிச்சுக்கிட்டா எல்லாரும் உன்னை பார்த்து நடுங்குவாங்கடி. சரிடி சின்ன பொண்ணு, தம்பி குளிச்சுட்டு வந்துட்டாங்களான்னு பார்த்துட்டு அவளுக்கு ரெண்டு தோசை வாங்கி கொடுத்துட்டு நீ சாப்பிடுடி, மணி ஆயிக்கிட்டு இருக்குல்ல.
ஆ, இந்தா போய் பாக்குறேன்க்கா. என்ன ராணி அக்கா போன் பண்றாங்க, என்னன்னு கேப்போம். ஹலோ, சொல்லுங்க ராணி அக்கா. ஆமா, வீட்டுலதான் இருக்கேன். ஓ அப்படியா, சரி. எனக்கு வேற தலைவலியா இருக்கு. ம் சரி, ஆ சரி சரி, இந்த கிளம்பி அஞ்சு நிமிஷத்துல வாரேன். சரிக்கா, போனை வச்சிடறேன். ஐயோ, நான் இப்ப வேற வெளியில போகணுமே. இந்த கிழடி வேற நடுகால்ல உட்கார்ந்து கிடக்குமே, என்ன ஏதுன்னு கேப்பா. தலைவலின்னு ஒரு வேலையும் செய்யாம பெட்டிலேயே படுத்து கிடந்தா புருஷன் வேலைக்கு போகவும் இங்கிட்டு திங்கு திங்கு திங்குன்னு ஓடுறாளேன்னு என் வீட்டுக்கார்ட்ட மாட்டி கொடுத்துருமே. சி, இது என்ன வேணாலும் என் புருஷன்ட்ட மாட்டி கொடுக்கட்டும், நான் சொல்லிக்கிறேன். இதுக்காக நான் பயந்துகிட்டு இருக்க முடியுமா? நம்ம போவோம். நான் நினைச்ச மாதிரியே கிழடி சோபாலதான் உட்காந்து கிடக்கு. அது உட்காந்தா என்ன, நம்ம பாட்டுக்கு போவோம்.
அடியே இந்தாடி, இம்புட்டு நேரமா தலை வலிக்குது, வயித்த வலிக்குது, கால் வலிக்குதுன்னு அப்படின்னு என் மயன்ட்ட இம்புட்டு நடிப்பு நடிச்சுக்கிட்டு கிடந்த. என் மயன் இங்கிட்டு போகவும் துள்ளி குதிச்சு எங்கடி போற?
அது சங்கத்துல இருந்து போனை போட்டு என்னைய வர சொன்னாங்க, அதான் கிளம்பி போய்கிட்டு இருக்கேன்.
ஆத்தாடியோ, இவ ஒரு சங்கத்துல சேர்ந்துக்கிட்டு சங்கத்துக்கு போறேன் குழுவுக்கு போறேன் அப்படின்னு நடிப்பால நடிக்கிறா. அப்படி சொல்லிட்டு வீடு வீடா உட்கார்ந்து புரணி பேசுறதுக்கு நாலு வீட்டு கதையை பேசணும்ல, பேசாம உன்னால இருக்க முடியாதுல்ல.
இங்க பாருங்க தே, தேவையில்லாமலாம் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காதியே. உங்களுக்கு பொழுது போகலைன்னா ரூமுக்குள்ள விழுந்து தூங்குங்க. அதை விட்டுக்கிட்டு என்னைய சண்டைக்கு இழுக்காதியே தே.
ஆமா, இவ பெரிய மைசூர் மகாராணி, இவள பத்தி எதுவும் பேசிடக்கூடாது. என் மகன்கிட்ட என்ன நடிப்பு நடிச்ச, அவார்டு குடுக்கறாப்ல நடிப்பு நடிச்ச, தலை வலிக்குது, மேல வலிக்குது, முதுகு வலிக்குது, எந்திரிக்க முடியல, தலை சுத்துது, அப்படியாக்கு இப்படியாக்கு, எனக்கு சமைக்க முடியல, சோறு கடையில வாங்கிட்டாங்க, நாங்க சாப்பிட்டுக்கிறோம், அப்படி இப்படின்னு என்ன நடிப்பு நடிச்சா. என் மகன்கார இங்கிட்டு வேலைக்கு போகவும் பிடி உஷா மாதிரில ஓடுறா. நாலு வீட்டு புறணிய பேசாம தூக்கம் வரலையாக்கு, அதான் ஓட்டமா ஓடுறியோ?
தே, நான் ஒன்னும் புறணி பேசலாம் போகல தே. நான் தான் சொல்றேன்ல, குழுவுக்கு தான் தே போறேன்.
ஆமா, இது ஒரு சாக்கு போக்கு. உன்னைய பத்தி எனக்கு தெரியாத? எப்படி எப்படி டிமிக்கி அடிக்கலாம், வேலை செய்யாம எப்படி ரெஸ்ட் எடுக்கலாம், சோறே சமைக்காம எப்படி வாங்கி திங்கலாம், எல்லா டெக்னிக்கும் உனக்கு தானடி தெரியும்.
சீ, இந்த கிளடி கிட்ட எல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது. நம்ம வாட்டுக்கு கிளம்பி போவோம்.
அடியே, நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன், மதிக்காம எங்கடி ஓடுற? அடியே அடியே, இவ்வளவு அவசரமா ஓடி போய் ஊர் புறணிய பேசணும், இல்லைன்னா இவளுக்கு தலை வெடிச்சிரும். எங்க இருந்துதான் இவள புடிச்சிட்டு வந்தோமோ தெரியல. என் மகன் பாட்டுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சுட்டு போயிட்டான், அவன் பாட்டுக்கு வேலைக்கு. இவள வச்சுக்கிட்டு நாளா மல்லு கட்டிக்கிட்டு கிடக்கேன். பப்பா.
ராணியக்கா.
ஆ, வாடி சின்ன பொண்ணு.
அக்கா, அதான் நான் குழுவுக்கு காசு கொடுத்துட்டு போனேன்லக்கா, அப்புறம் எதுக்குக்கா போன் பண்ணி என்னை வர சொன்னீங்க?
அடியே, நீ கொடுத்த காசுலாம் கட்டியாச்சுடி. ஏதோ லோனுக்கு கையெழுத்து போடணுமா, அதுக்கு நீ வந்ததே போடணும்னு சொன்னாங்க. எவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிக்கிட்டு தாண்டி இருந்தாங்க. அவங்களுக்கு லேட் ஆயிருச்சுன்னு சொல்லி போயிட்டாங்கடி. நாளைக்கு வந்து உங்ககிட்ட வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ஓ அப்படியாக்கா. எனக்கு காலையில இருந்து ஒரே தலைவலிக்கா, எந்திரிக்கவே முடியல. நீங்க ஏதோ அர்ஜென்டா கூப்பிடவும் தான்க்கா ஓடியாந்தேன்.
ஏண்டி சின்ன பொண்ணு நின்றுகிட்டே பேசிக்கிட்டு இருக்க, உட்காருவே. அடியே, தலைவலி ரொம்ப இருந்தா மெடிக்கல்ல ஒரு மாத்திரை வாங்கி போட வேண்டியதானடி.
இல்ல வசந்தி அக்கா, மாத்திரையை போட்ட பழக்கமாயிரும்ல. இப்பதான் கடுங்காப்பி போட்டு நல்லா சூடா குடிச்சிட்டு வாரேன்.
சரிடி, அப்ப மத்தியானம் என்ன சமைச்ச?
எங்க சமைக்க எந்திரிக்கவே முடியலையே, நான் படுத்த படுக்கையால கிடந்தேன்.
அப்ப மத்தியானத்துக்கு என்ன தடி சாப்பிடுவிய?
ஏக்கா, நேத்து வச்ச கஞ்சி ஒரு பானை நிறைய இருக்குக்கா, அதை தேமத்தியானத்துக்கு சாப்பிட்டுக்கிறேன்னு.
அடியே, சும்மாவே தலைவலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, பழைய கஞ்சியை வேற குடிச்சினா கூடம்புட்டு தலைவலியில வர்றேன். நான் வேணா எங்க வீட்டுல போய் கொஞ்சம் சோறு போட்டு கொண்டு வரவா?
ஆமா வசந்தி அக்கா, எனக்கு பழைய கஞ்சி குடிச்சா கூட மட்டும் தலைவலி வரத்தேன் செய்யும். அதுக்கு தான் எங்க வீட்டுக்காரரு ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கி தாரேன்னு சொன்னாங்க. அதுக்கு பேயாட்டம் ஆடிருச்சு என் மாமியாரு. கொஞ்சம் எந்திரிக்க முடியாம பெட்டுலயே படுத்துட்டேன்க்கா. அதுக்கு என்ன ஆட்டம் ஆடுது தெரியுமா என் மாமியாரு. தலைவலியோட அது பெரிய தலைவலியா இருக்கும் போலக்கா.
ஏண்டி உன் மாமியார் இப்படி இருக்கு? முன்னாடிலாம் உன் மேல நல்ல பாசமா தானடி இருந்துச்சு, இப்ப வர வர ஏண்டி இப்படி இருக்கு?
அதானடி, நம்மளும் மனுஷர்கள் தானே, நம்மளுக்கும் முடியாம வரும், கால் வலிக்கும் கை வலிக்கும். நம்ம என்ன ரோபோவா இருபத்தி நாலு மணி நேரமும் வேலையே பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு? அடியே நீ கஞ்சி இஞ்சிலாம் குடிக்காதடி, எங்க வீட்டுல சோறை போட்டு கொண்டு வரேன் சாப்பிடு.
வசந்தி அக்கா வேணாக்கா, எனக்கு முடியல, தலைவலியில படுத்து கிடக்கேன்னு சொல்லவுமே ராணி அக்கா கொஞ்சோண்டு சோறு வந்து கொடுத்துட்டாங்க. அடுப்படியில மூடி வச்சிருக்கேன்க்கா, கொஞ்ச நேரம் சென்று சாப்பிடுறேன்.
நம்மளுக்கு முடியாம இருந்தா தான் மாமியாரும் ஓவர் ஆட்டம் காட்ட வேண்டியது. முடியலைன்னா கொஞ்சோண்டு அரிசியை போட்டு கஞ்சி அரைக்க வேண்டியதானே.
அதெல்லாம் செய்யாதுக்கா, அதெல்லாம் செய்யாது. நம்ம ஆக்கி வச்சா நல்லா திங்கிங்கக்கா.
அடியே இந்த மாதிரி மாமியாருக்கெல்லாம் நம்ம ஒரு வாரம் எங்கேயாவது டூருக்கு போயிடணும்டி, வீட்டுல கிடந்து சாகட்டும்னு.
ஏக்கா அப்படியே நீ நினைச்சுக்கிட்டு இருக்க, அதெல்லாம் சாகாதுக்கா. அப்பதான் விதவிதமா சமைச்சு ருசியா சாப்பிடும். நம்ம வீட்டுல இருந்தா தான் ஒரு வேளை பார்க்காதுக்கா. நம்ம எங்கேயாச்சும் வெளியில போனா மட்டன் பிரியாணி என்ன, சிக்கன் சுக்கா என்ன, மட்டன் பொரியல் என்ன, ஆட்டு மூளை பொரியல் என்ன, விதவிதமா சமைச்சு சாப்பிடுங்கக்கா.
அடியே சின்ன பொண்ணு, உன் மாமியார் இம்புட்டு கொடுமைப்படுத்துது, நீ ஏண்டி சும்மா இருக்க? ஏத்து பேச வேண்டியதானடி. முன்னாடிலாம் உன்னை கண்டா நடுங்கு, ஏண்டி இப்படி விட்டுக்கிட்டு கிடக்க?
அக்கா முன்னாடிலாம் என்னைய பார்த்து பயந்துகிட்டு தான்க்கா இருந்துச்சு. என் நாத்தனாரிக்காரி எப்ப பக்கத்து தெருவுக்கிட்ட வந்தாலோ தெரியல, அவ தைரியத்துல ஆட்டம் கட்டுதுக்கா.
அட விடுடி, வீட்டுக்கு வீடு வாசப்படி எல்லார் வீட்லயும் மாமியார் கொடுமை இருக்கத்தானே செய்யுது. மாமியார் கிழவிலாம் ஒரு சங்கத்தை அமைச்சுக்கிட்டு மருமகளை எப்படி கொடுமைப்படுத்தலாம்னு கூட்டம் போட்டு பேசிக்கிட்டு இருக்குக்கா. இதுகளெல்லாம் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி ஜெயில புடிச்சு போடணுக்கா.
ஏக்கா ஜெயில புடிச்சு போட்டாலும் மாமியாருக திருந்தது அக்கா. இன்னைக்கு தான் அதிசயமா என் வீட்டுக்காரு எனக்காக சப்போர்ட் பண்ணாரு பாத்துக்க. என்ன வரத்து வர்ற மனுஷி. என் புருஷன் என்கிட்ட அன்பாவும் பாசமாவும் இருக்கிறது அந்த கிழடிக்கு பிடிக்கவே மாட்டேங்குதுக்கா.
அடியே சின்ன பொண்ணு, உன் மாமியார் மட்டும் இல்லடி, உலகத்துல உள்ள எல்லா மாமியாரும் இப்படி தாண்டி. பையன் மருமகிட்ட சிரிச்சு பேசினாலே வயிறு எரியும் மாமியாருக்கு. சரிடி சின்ன பொண்ணு, நீ வருவேன் தான் நான் உட்கார்ந்து கிடந்தேன். மணி ஆயிருச்சு பாரு, டீ போடுற நேரம் ஆயிருச்சுல, போட்டு கொடுக்கலைன்னா என் மாமியாரு கத்த ஆரம்பிச்சிரும். நான் போயிட்டு வரேன்டி.
ஆ சரிக்கா. வசந்தி அக்கா நீ வீட்டுக்கு கிளம்பலையா? உட்காந்து கிடக்க.
அட போடி, வீட்டுக்கு போனாலே வேலை வேலையா ஏவி கொள்ளுது என் மாமியாரு. வீட்டுக்கு போறதுக்கே பயமா இருக்குடி. அடியே முந்தா நேத்து குழம்பு வாங்கிட்டு போனீல கிண்ண, அதை குடுக்கவே இல்ல. அது என் நாத்தனார் விட்டு கிண்ணமாம்படி, அதை காணாம் காணாம் காணான்னு என் மாமியாரு அடுப்படியே ஒரு பாடுபடுத்துது பாரு. அந்த கிண்ணத்தை குடு, கொண்டு போய் வைக்கிறேன்.
ஆ கழுவிதான்க்கா இருக்கு, எடுத்துட்டு வரணும் எடுத்துட்டு வரணும் தான் நினைக்கிறேன், மறந்து போயிருது. உங்க வீட்டுக்கு வாக்கா, எடுத்தாரேன்.
ஆ சரிடி.
மருமக சரியான ஆளாத்தான் இருக்கா. அவளுக்கு மட்டும் சுட சுட கொஞ்சமா சோறு வடிச்சிருக்கா, கொஞ்சமா மீன் குழம்பு வச்சிருக்கா, பொரிச்ச மீன் வேற. நல்ல அவ மட்டும் திங்கலாம் நினப்புல செஞ்சு வச்சுட்டு போயிருக்காளே, விடக்கூடாது. நம்ம மட்டும் பழைய கஞ்சியை குடிக்கணும், அவ சுட சுட சோத்த சாப்பிடணுமா? அதுலயே இதெல்லாம் செஞ்சு எனக்கு தெரியக்கூடாதுன்னு மறைச்சு வச்சுட்டு போயிருக்கா. நான் விடுவனா? முனி அம்மாவ கொக்கா தேடி கண்டுபிடிச்சு எடுத்துட்டேன்ல. அந்த வளர்ந்த மாடு என்கிட்டயே என்ன ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்கா? நீ மருமகனா, நான் மாமியாரு. இந்த சுட சுட சோத்தையும் மீன் குழம்பையும் பொரிச்ச மீனையும் இப்ப நான் திங்க போறேன். உனக்கு பழைய கஞ்சி தாண்டி. அவ சாப்பிடணும்னு சொல்லி ருசியால செஞ்சு வச்சுட்டு போயிருக்கா. விடுவனா இந்த முனியம்மா? முனியம்மா எல்லாத்தையும் சாப்பிடு முனியம்மா.
ஆ
என்னடி சின்ன பொண்ணு, என்னாச்சு?
அக்கா, இப்ப தண்டக்கா சொல்லிட்டு வந்தேன், எனக்கு தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டு கஞ்சியை குடிக்க முடியாதுன்னு ராணி அக்கா வீட்டுல இருந்து கொஞ்சம் சோறு வாங்கி அடுப்படிக்கல மூடி வச்சிருக்கேன்னு சொன்னேன்லக்கா. அங்க பாருக்கா, என் மாமியார் அந்த சோத்தை என்ன போடு போடுதுன்னு. என் மாமியாருக்கு என் மேல என்ன கோபம் தெரியல, ஏன் இப்படி பண்ணுதுன்னு தெரியலக்கா. தலைவலியோடு நான் எப்படிக்கா கஞ்சியை குடிக்கிறது? கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாம இப்படி மாங்கு மாங்கு மாங்குன்னு திங்குதுன்னு பாருக்கா. திங்கிறதா திங்குதே, கொஞ்சமாவது எடுத்து வச்சுட்டு திங்கலாம்ல.
நம் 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 நம். என்ன ருசி, என்ன ருசி. நம் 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 நம். ஆத்தாடியோ, சோத்து இந்த போடு போடுது உன் மாமியாரு. அண்டா வயில அள்ளி அள்ளியில அமுக்குது.
அக்கா, வீட்டுல ஒரு பொருளை வைக்க முடியலக்கா, தேடி தேடி எடுத்து தின்றதுக்கா. எனக்குன்னு இந்த வீட்டுல உரிமையே இல்ல.
சின்ன பொண்ணு வருத்தப்படாதடி, தின்னா தின்னு தொலைஞ்சிட்டு போட்டும் உன் மாமியாரு. எங்க வீட்டுல ரசமும் உருளைக்கிழங்கும் வச்சிருக்கேன்டி, வா தாரேன்.
இல்ல வசந்தி அக்கா, எங்க வீட்டுல ஒரு வாரமா ரசம், புளிச்சாறு, சாம்பாரு, வெண்டிக்காய் குழம்பு இந்த மாதிரி தாக்கா வச்சுக்கிட்டு இருக்கோம். நாக்கே செத்து போய் கிடந்துச்சு. ராணி அக்கா மீன் குழம்பு வச்சிருக்காங்கன்னு சொல்லவும் ஆசை ஆசையா வாங்கி மூடி வச்சுட்டு போயிருந்தேன். ஆனா என் மாமியாரு தின்னுருச்சு. காலையில எங்க வீட்டுக்காரு ஹோட்டல்ல பிரியாணி வாங்கி தரேன்னு சொன்னாரு. அதையும் வேணாம்னு கெடுத்து விட்டுப்புட்டு கஞ்சியை குடிக்கிறேன்னு சொல்லிச்சுக்கா. இப்ப கஞ்சியை குடிக்காம நான் வாங்கி வச்ச குழம்பு சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு இருக்குக்கா.
அடியே சின்ன பொண்ணு, இப்ப என்னடி உனக்கு வாங்கி வச்ச குழம்பு அது ருசியா திங்குது, அத முழுசா திங்க விடாம பண்ணணும், அம்பிட்டு தானடி?
ஆமா வசந்தி அக்கா, நான் உனக்கு எம்புட்டோ உதவிலாம் பண்ணிருக்கேன். இந்த கிழடி இந்த சோத்தை வச்சுட்டு தலை தெறிக்க ஓடணும். ஏதாச்சும் பிளான் பண்ணுக்கா.
இப்ப பாருடி. ஐயோ முனியம்மா, என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? பார்த்தா தெரியல, ருசியான மீன் குழம்பு வலிச்சு வலிச்சு சாப்பிட்டுக்கிட்டு கிடக்கேன். இந்த குழம்பு, இந்த குழம்பு, அடியே சின்ன பொண்ணு, இந்த குழம்பு நீ ராணி அக்கா வீட்ல இருந்தானடி வாங்கிட்டு வந்த?
ஆமா வசந்தி அக்கா, ராணி அக்கா வீட்டுல இருந்தா வாங்கிட்டு வந்தேன்.
அடி பாவி வரப்பா, இப்ப தானடி ராணி அக்கா வந்து எங்க வீட்ல வந்து சொல்லுச்சு, அது வச்சு மீன் குழம்புல பல்லி விழுந்துருச்சாமடி. ஆ, பல்லியா? ஆமாமா, ராணி அக்கா வச்ச மீன் குழம்புல பல்லி விழுந்துருச்சான். அத அவ குப்பையில தூக்கி ஊத்திட்டாங்களாமா. அந்த சாப்பாடு தான் நீங்க மாஞ்சி மாஞ்சி தின்னுக்கிட்டு இருக்கீங்க. ஐயையோ, உங்களுக்கு ஏதாச்சும் ஆக போகுது. ஐயையோ, என்னடி சொல்ற? பல்லி விழுந்த சாப்பாடு தான் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு நான் சாப்பிட்டேனா? என் வாழ்க்கை இதோட முடிஞ்சு போயிருமா? ஐயையோ ஐயையோ, இப்ப ஏன் எனக்கு பட பட படன்னு வருதே? யாராச்சும் என்னை காப்பாத்துங்களே. அடியே சின்ன பொண்ணு, எப்படிடி?
எனக்குன்னு வாங்கி வச்ச சோற நல்லா முழுங்குச்சுலக்கா, இதுக்கு நல்லா வேணும்.
அடியே வளர்ந்த மாடு, என்னடி பாத்துக்கிட்டு இருக்க? என்னை தூக்கி தோள்ல போட்டு ஆஸ்பத்திரி கொண்டு போய் சேருடி.
எங்களெல்லாம் விட்டு நீங்க போக போறீங்களா?
ஆ?
அமுகு டுமுகள் அமால் டுமால். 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 அமுகு டுமுகள் அமால் டுமால்.